வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சிம்ம ராசி என்பர்களுக்கு குரு அதிசார பலன்களை பற்றி பார்க்க போறோம். குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சம் பெற்று பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் பெயர்ச்சியாகி வருகிறார். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு, அதாவது நான்காம் தேதி டிசம்பர் மாதம் வரை இந்த கடக ராசியில அதிசாரம் பெற்று இருக்க போறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் மிதுன ராசிக்கே திரும்ப பெயர்ச்சியாகி பெறுகிறார் போகிறார். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல ஒரு இருபத்தி ஓரு நாட்கள் குரு வக்ரத்தன்மையும் பெறுகிறார். பனிரெண்டாம் தேதி நவம்பர் மாதத்துல இருந்து அந்த குரு பகவான் ஒரு இருபத்தி ஓரு நாட்களுக்கு வக்ரத்தன்மையும் பெறுகிறார். இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள்லாம் உங்களுடைய ஜாதக ரீதியாகவும் கோச்சார ரீதியாகவும் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த குரு பகவானின் அதிசார பலன்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல குரு உச்சம் பெறுகிறார். விரயஸ்தானத்துல எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், குரு உச்சம் பெறாரு அப்படின்னாலே அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல பலன் தானே கொடுக்க போறாரு, கெடு பலன்கள் யாருக்குமே கொடுக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இன்னைக்கு யூடியூப்பை திறந்தாச்சுனாலே நிறைய ஜோதிடர்கள் நிறைய ஒரு விளக்கங்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுல நிறைய மக்களுக்கு இந்த உச்சம், ஆட்சி, அடுத்து பார்த்தீங்கன்னா நீச்சம், இதெல்லாமே நிறைய ஒரு கன்ஃபியூஷனை கொடுத்துட்டு தான் இருக்கு. உச்சம் பெறும்போது அந்த கிரகங்கள் எந்த ஸ்தானத்துல இருக்கோ அந்த ஸ்தானத்தை வலுவாக ஆக்டிவேட் செய்யும். அப்போ சிம்ம ராசி என்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல, ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆழ் மனது, அதாவது ராசினாலே உங்களுடைய மனநிலை சார்ந்த பலன்கள் தான். இதே இது சிம்ம லக்னமா இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல அந்த சூரிய அந்த குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அப்படி இருக்கும்போது அந்த விரயஸ்தானத்தை தான் கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அந்த காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு உண்டான இடத்துல இருக்கிறீங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது ஒரு தெய்வ அனுகிரகத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். அந்த தெய்வ அனுகிரகம் இருந்தால் ஒழிய யாருமே அந்த சிம்ம ராசியில பிறக்கவே முடியாது. ஒரு தெய்வ அனுகூலம் கடந்த ஜென்மத்துல நீங்க போன பிறவியில பாத்தீங்கன்னா ஒரு தெய்வ பிரார்த்தனைன்றது அளவுக்கு அதிகமாக பண்ணியிருப்பீங்க. எப்படி ஒரு ஞானிகளும் ஒரு சித்தர்களும் ஒரு ஆஹ் துறவிகளும் அந்த தெய்வ பிரார்த்தனைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு பண்றாங்களோ அந்த அளவுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்கள் அந்த அளவுக்கு பண்ணியிருந்தால் ஒழிய இந்த சிம்ம ராசியில பிறக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த தெய்வ அனுகூலம், தெய்வ பிராப்தம்ன்றது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். நீங்க நீங்களே டெஸ்ட் பண்ணலாம். உங்க வீட்டுல ஒரு சிம்ம ராசி என்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் ஒரு நொடி பொழுதுல அந்த தெய்வத்தை நினைத்து ஒரு பிரார்த்தனை பண்ணுனா கண்டிப்பா அந்த விஷயங்கள் நூறு சதவீதம் சக்சஸா முடியும். ஆனா அதை நீங்க வேண்ட மாட்டீங்க, அதுதான் அங்க பிரச்சனை. ஏன்னா அந்த முன் ஜென்மத்துல நீங்க ஒரு தெய்வ பிரார்த்தனை பண்ணின பட்சத்துல நீங்க இந்த பிறவியில ஒரு சிம்மராசி என்பர்களா பிறந்திருக்கிறீங்க. அந்த அந்த விஷயங்களை இந்த ஜென்மத்துல பண்ணுவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணவே மாட்டோம். அந்த மோ போன பிறவியில இருக்கிறதுக்கும் இந்த பிறவியில இருக்கிறதுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸே அதுதான். எந்த இதை நோக்கி நம்ம போன பிறவியில பயணித்தோமோ அந்த இதை நோக்கி இந்த பிறவியில நம்ம அதை பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டோம். இந்த சிம்ம ராசி என்பர்கள் அதே மாதிரி தான். அந்த தெய்வ பிரார்த்தனைன்றது இந்த கா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா இருக்கவே இருக்காது. யாராவது வீட்டுல இருக்கிறவங்க இவங்கள இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நல்லா சாமியை கும்பிடுங்க, நல்ல ஒரு தெய்வ பிரார்த்தனையை வைங்க, ஒரு நேர்த்திக்கடன் செஞ்சுட்டே வாங்க, இதெல்லாம் நம்ம ஒரு இன்சிஸ்ட் பண்ண பண்ணதான் அவங்க நமக்காக தான் செய்வாங்களே ஒழிய அவர்களுக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த பனிரெண்டாம் இடத்துல guru உச்சம் பெறதுனால உங்களுடைய மனநிலையாகப்பட்டது நிறைய விரய செலவுகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் magam, pooram, uthiram, இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்கள் இவர்களினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில செலவுகளை நீங்க இப்போ அதிகப்படியாக செய்வதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டா ஒரு இடத்துல போய் நீங்க உங்களுடைய பணத்தை லாக் பண்ணுவதற்குண்டான ஒரு டைம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை லாக் பண்ணி வச்சிருவீங்க. உங்ககிட்ட பணம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒரு இடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்டா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதோ இல்லை ஒரு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ இந்த மாதிரியான அந்த வருமானங்களை அதிகப்படியாக முதலீடு செய்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இது இப்போதைக்கு உங்களுக்கு வெளியில வரவே வராது. இதெல்லாம் அஷ்டமசனி முடிஞ்சு உங்களுக்கு இரண்டு வருடம் கழிச்சு தான் இந்த முதலீடாகப்பட்டது வெளியில வர்றதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியாக இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய வருமானத்தை ஒரு இடத்துல போய் அதிகப்படியாக விரயமாக்குவதற்குண்டான ஒரு டைமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க ஆன்லைன் ட்ரேடிங் பண்றது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை நம்பி பணத்தை கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே செய்யக்கூடாது. செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றங்கள் அப்படின்றது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த guru பகவான் முதல்ல எந்த ஸ்தானத்திற்குரியவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குரியவர் தான். அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியே பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கும்போது உங்களுக்கு குழந்தைகள்னால அதிகப்படியான செலவுகள், அடுத்து சொத்துக்கள்னால அதிகப்படியான வழக்குகள், அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கடன்கள், அவமானங்கள், குடும்பம் ரீதியான சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், இப்படி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த guru பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அடுத்து அஷ்டமாதிபதியும் கூட இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அவர் விரயஸ்தானத்துல மறைவு ஸ்தானமாக இருக்கும்போது இந்த காலகட்டம் இந்த மாதிரியான சில கெடுபலன்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்களுடைய தசாபுத்திகள், ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்திகள் ஒரு நல்ல அமைப்பா இருக்கு. guru பகவான் நான்காம் இடத்துல இருந்து உங்களுக்கு திசையை நடத்துறாரு அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் நீங்க உறுதியாக சொத்துக்களை வாங்குவதற்கு அதிகப்படியான முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த சொத்தை வாங்கியே தீரணும் அப்படின்ற மாதிரியான இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த பதிவுல ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்து நீங்க போய் ஒரு இடத்துல லாக் பண்றதுக்கு உண்டான ஒரு டைம் தான். அந்த மாதிரியாக அந்த சொத்துக்களை வாங்குவதற்கு முழுமையான முயற்சிகளை எடுத்து அதை விடாமுயற்சியோட செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். குழந்தைகளுக்கு வெளிநாட்டு படிப்பை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு நேரம். அவங்க நல்லா படிக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும், அவங்களுடைய ஃபியூச்சர்ல நம்மள மாதிரியாக கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு அவர்களினுடைய எதிரா எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல அபரிமிதமான ஒரு லாபத்தை தொழிலிலிருந்து சந்தித்தாலும் கூட அந்த தொழிலில் இருந்த வருமானத்தை மற்றொரு தொழிலில் போடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா நீங்க ஒரு இடத்துல சும்மாவே இருக்க முடியாது. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ஒரு கையில வருமானம் வந்துருச்சு அப்படின்னா அந்த வருமானத்தை எப்படி இரட்டிப்பா ஆக்குறது, எப்படி நம்ம அதை இன்வெஸ்ட்மெண்டா ஆக்குறது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். முழுமையான ஆளுமை திறன் படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். அதனால நல்ல ஒரு வருமான வளர்ச்சியை எங்கெங்கெல்லாம் இருந்து பெற முடியுமோ அதற்குண்டான ஒரு முயற்சிகள் எல்லாத்தையுமே இந்த சிம்ம ராசி என்பர்கள் அதிகப்படியாக செய்வதற்குண்டான ஒரு தருணம். குடும்பத்தோட வெளிநாடு போகிறதுக்கு உண்டான ஒரு தருணம். நீங்க வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, குடும்பம் உங்களுடைய இந்தியால இருக்கு அப்படின்ற பட்சத்துல இப்போ நீங்க குடும்ப ஃபேமிலியை வெளிநாட்டுக்கு கொண்டு கூட்டு கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இதனால நிறைய ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் வேலையில ஒரு நிரந்தர தன்மை இருக்காது.
நிரந்தர தன்மைன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு எங்கேயாவது நம்மளுக்கு வேலை போயிடுமோ, இல்லை நம்ம இந்த கம்பெனியை விட்டு வேற இடத்திற்கு மாறினா என்ன அப்படின்ற மாதிரியான வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பாக வேலையை விட மாட்டீங்க. அப்படியே நீங்கள் வேலையை விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்துக்கிறது பெட்டர். ஏன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு நம்ம எதுவுமே கண்மூடித்தனமாக சொல்லக்கூடாது. ஏன்னா அஷ்டம சனி எந்த வே எந்த நேரத்துல எப்படி பண்ணும் அப்படின்றது யாராலையுமே உங்களால கணிக்க முடியாது. அதனால நீங்க வேலையை விடணும் அப்படின்ற பட்சத்துல இருக்கிறீங்க. ஏன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவர்கள் ஒரு சிறைவாசம் பெற்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம சொந்த ஊர்ல நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை விட வெளிநாட்டுல தன்னந்தனியாக ஒரு சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரத்துல தான், ஒரு நிலைமையில தான் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இருக்கிறாங்க. அவ்வளோ பாவம் செய்யக்கூடிய ஒரு தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு மட்டும்தான் வெளிநாட்டுலலாம் இருக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு இடத்துல மாதிரி இன்னொரு இடம் இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய வேலை இழப்புகள் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அதிகப்படியாக இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த வேலையை விட்டு மாறணும், இந்த வேலையை விட்டு நம்ம வெளியே போகணும் அப்படின்ற மாதிரியாக இருக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமாக இருந்தாலும் ஆஃப்டர் ஃபார்ட்டி எயிட் டேஸ் உங்களுக்கு தேவையில்லாத கெடு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு முன்னெச்சரிக்கையாக தான் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சுயமாக தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆனா அந்த தொழில்ல பாத்தீங்கன்னா பெருமளவு எஃபர்ட்ன்றது இந்த சிம்ம ராசி அன்பர்கள்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்கள் போடக்கூடிய ஒரு தருணம். நீங்க நிறைய உழைக்கணும். மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு உழைக்கக்கூடிய திறன் இருந்தும் அதை பெரிய அளவுக்கு நீங்க பொருட்படுத்தாம இருக்கிறீங்க. ரொம்ப கேர்லெஸ், நமக்கு எல்லாமே நல்லதா நடந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேர்லெஸ்னஸ் கண்டிப்பாக இருக்கு. அதனால இந்த இடத்துல நீங்க தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நீங்க அதிகப்படியாக எஃபர்ட் போடணும் இந்த குரு அதிசார பலன்ல. அடுத்து பாத்தீங்கன்னா pooram நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக பயணம் அப்படின்றது, ஒரு தெய்வ பிரார்த்தனை. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரிய வரும். அதாவது ஒரு இன்னும் இன்ட்யூஷன்னு சொல்லக்கூடிய அப்படி கண்ணை மூடுனா உங்களுக்கு தெய்வமே கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். அந்த மாதிரியாக இறை அருள்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த குரு அதிசார பலன்கள்ல pooram நட்சத்திர அன்பர்கள் அதிகப்படியாக தெய்வ பிரார்த்தனை வைங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவி பலவிதமான சிக்கல்கள் முழுமையாக தீரிடும். அடுத்து uthiram நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புல இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்துடும். பலவிதமான ஒரு உயர் அதிகாரிகள் கிட்ட நீங்க பெருமளவு ஒரு விரோதத்திலேயே இருந்துட்டு இருப்பீங்க. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய uthiram நட்சத்திர அன்பர்கள் அந்த உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க, ஒரு எலியும் பூனையுமா தான் இருப்பீங்க. ஆனா சக ஊழியர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இதனால சில பிரச்சனைகள்லாம் அலுவலகத்துல இருக்கும், அதெல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த குரு அதிசார பலன். இந்த காலகட்டம் நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த நட்சத்திர அன்பர்களுக்கும் ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் நம்ம பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல ஜனனகால திசாபுத்தி பலன்கள் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு விரைவாக சில வேலைகள், வருமான வளர்ச்சி, பொருளாதார தடை இதெல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய தசாபுத்தியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்கள், அடுத்து திடீர்னு வியாதி தொந்தரவுகள், ஒரு சாதாரணமா போயிட்டு இருக்கும் போதே மயக்க நிலை அப்படின்றது கண்டிப்பா வரும். அந்த மயக்க நிலை பார்த்தீங்கன்னா ஒரு இருதய நோய் அந்த மாதிரி ஆகலாம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டிப்ரெஷன் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா ராசியின் மீதே கேதுவும் பயணிக்கிறதுனால இந்த காலகட்டம் அந்த டிப்ரெஷன் அதிகமாகி தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவுகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைமாக இருக்கும். அதனால நீங்க உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.